Welcome back to our channel Manakkar Aasiriyar. தமிழகம் முழுவதும் இன்று 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு தமிழுக்கான அரசு பொதுத் தேர்வு நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இன்று நடைபெற்ற 5/3/2025 இன்று நடைபெற்ற 11ஆம் வகுப்பு தமிழ் அரசு பொதுத் தேர்வு மார்ச் 2025க்கான ஆன்சர் கீ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ ஆல்ரெடி நம்ம நேற்று என்னென்ன படிக்க சொன்னோமோ, குருவினா, சிறுவினா, நெடுவினா, நம்ம சொன்ன கொஷின் தான் எல்லாமே வந்திருக்கு. 1 மார்க் முத கொண்டு என்னென்ன பார்க்கணும்னு சொன்னோமோ, ஸோ நம்ம வீடியோவை ப்ரீவியஸ் சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம சொன்ன கொஷின் தான் எல்லாம் வந்திருக்கு. ஸோ கொஷின் உங்களுக்கு வந்து எப்படி இருக்குது, ஈஸியாக இருந்துச்சா, மாடரேட்டாக இருந்துச்சா, ரொம்ப டஃப்பாக இருந்துச்சான்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மெயினாக 1 மார்க் பகுப்பத உறுப்பிலக்கணம், புணர்ச்சி, அதே மாதிரி அணி ஏற்கனவே சொன்னோம் என்ன படிக்கணும், அதே மாதிரி திருக்குறளில் என்னென்ன படிக்கணும்னு சொல்லி ஏற்கனவே எல்லாமே அப்டேட் பண்ணியிருந்தோம் வாட்ஸ்அப் குரூப்பில். ஸோ அதுதான் எல்லாமே வந்து பார்த்தோன்னா கேட்டிருக்காங்க. ஸோ இன்றைக்கி நடந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் 11th Tamil வந்து கேட்டிருக்காங்க. ஸோ கொஷின் பேப்பர் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, டஃப்பாக இருந்துச்சா, ஈஸியாக இருந்துச்சான்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ 1 மார்க் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எத்தனை 1 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அதையும் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். 1 மார்க் பொறுத்த வரைக்கும் புக் பேக் வந்து கேட்டிருக்காங்க. ஒரு சில கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா இன்டெரக்டாக இன்டீரியராகவும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. மேக்ஸிமம் புக் பேக் கொஷின் தான். ஸோ புக் பேக் படிச்சிருந்தாலே கண்டிப்பாக வந்து நல்ல மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணியிருக்கலாம். ஸோ நீங்கள் 90க்கு எவ்வளோ மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி மறக்காத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கீ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அப்படின்னா அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆயிரும். ஸோ கீ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கீ ஆன்சர் வந்து பார்த்தா அப்டேட் பண்ணுறேன். ஸோ அந்த அப்டேட்லாம் வரும்னா மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் 11th இங்கிலீஷ்க்கான இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ் எல்லாம் தொடர்ந்து அப்டேட் ஆகும். Paper presentation video, key answer, previous year question paper இதெல்லாம் தொடர்ந்து அப்டேட் ஆகும். ஸோ அந்த அப்டேட்லாம் வரும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ தமிழ் பொறுத்த வரைக்கும் நம்ம already paper presentation video, answer script எல்லாம் அப்லோட் பண்ண பார்த்தீங்களா, அந்த ஆன்சர் ஸ்கிரிப்ட்லேருந்து பகுபத உறுப்பிலக்கணம், புணர்ச்சி இந்த மாதிரி எல்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ இன்றைக்கி நடந்த 11ஆம் வகுப்பு தமிழ் அரசு பொதுத் தேர்வு மார்ச் 2025 பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சருக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அதுவும் வீடியோவாக தான் இருக்குது. அந்த வீடியோ போய் பாருங்கள். ஸோ இதான் அப்டேட்டு. Thank you.